Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்லா மணக்க மணக்க ஒரு பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே எல்லா வகையான பிரியாணி வீடியோக்களும் போட்டிருக்கோம். அதோடு சேர்த்து பிரியாணி பொடியும் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கோம். இந்த எல்லா வீடியோக்களுக்கான லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அந்த பிரியாணிகளுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் செய்ய போகிறோம். அது பார்த்திங்கன்னா கத்தரிக்காய் கிரேவி. பார்க்கும்போதே நாக்கில் எச்சில் ஊறக்கூடிய அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். ரொம்பவே சிம்பிளான ஸ்டெப்ஸில் செய்யக்கூடிய இந்த கத்திரிக்காய் கிரேவியை எப்படி செய்யலாம் அப்படின்னு வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம அந்த பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன் நான் இன்றைக்கி. நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நான் ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து இதை பொறுத்தளவில் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நம்ம கிரேவி நல்லா டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் கூட கொஞ்சமே சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனேவும் ஒரு டீஸ்பூனு கடுகு மட்டும், அது நல்லா பொரியட்டும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகு, ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா பொரியட்டும். நம்ம வந்து அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து நல்லா வெட்டி இந்த மாதிரி தண்ணியில் இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வெட்டி துண்டு துண்டாக இல்லாமல் நல்லா ஒரு ஆறு பீஸ் வர்ற மாதிரி நல்லா கட் பண்ணி கழுவிட்டு இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம காம்பை மட்டும் நீக்கிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா கத்திரிக்காயெல்லாம் நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி வேக விடணும். நல்லா எல்லாத்தையுமே அப்பப்போ நல்லா பிரட்டி விடுங்க. அடுப்பு வந்து ரொம்ப ஹையில் இருக்க வேண்டாம், மீடியம்லேயே வச்சு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஏன் நம்ம வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு, அதாவது ரொம்பையும் வதங்க வேண்டாம், இந்த அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா புரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி வெங்காயம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். ரெண்டாக கீறின பச்சை மிளகா ஒரு மூணு, சின்னதாக ஒரு மூணு தக்காளி நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இந்த இடத்துல சேர்த்துட்றேன். இந்த வதங்கும் போது இந்த அளவுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூனு உப்பு சேர்த்துருக்கேன், கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். நம்ம அப்புறம் தேவைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிண்டி எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கிண்டி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டு இப்போ அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி, அந்த கத்திரிக்காயில் இருக்க கொஞ்சம் நீர் சத்து, நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலேயும் நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு வேக விட்டுருவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. நல்லா ஒரு தடவை பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, மிளகாய் வத்தல் பொடி நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு தான். நீங்கள் வந்து காரத்துக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க. அந்த கலந்து விட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம புளிக்கரைசல் தான் எடுத்திருக்கேன். புளிக்கரைசல் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிராம் இல்லை இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதைத்தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நல்லா அதெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துருங்க. இதில் இந்த புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றி அந்த புளி வாசனை எல்லாம் போகணும். அந்த புளியெல்லாம் நல்லா அந்த கத்திரிக்காயிலெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ஒன்றரை நிமிஷத்து வரைக்கும் லைட்டாக கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு கொதிக்கட்டும். இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து இந்த மாதிரி ஆயில் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா அருமையாக குழஞ்சி வெந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே இப்போ தான் நம்ம இந்த கத்திரிக்காய் பிரியாணி கிரேவிக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தா இது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் நடக்கடலை பருப்பு, வறுத்த பருப்பு, எள்ளு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு வெள்ளை எள்ளு. இதை வெள்ளை எள்ளை வறுத்துக்கணும். ரெண்டுமே வறுத்தது தான். வறுத்ததை நல்லா இந்த மாதிரி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அடித்து அதையும் லாஸ்ட்டாக இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம். ஜாரில் இருக்கிறத கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக அதை அலசி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம இந்த பேஸ்ட்டு அப்படி நல்லா அரைச்சி ஊற்றும் போது நம்மளுக்கு நல்லா அந்த கிரேவி நல்ல ஒரு வாசமாகவும் நல்லா அருமையாக ஒரு டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். அந்த கிரேவி பதமே அப்போ தான் நமக்கு வரும். நல்லா ஒரு தடவை கிண்டி கொடுத்துருங்க. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா சேர்த்துருங்க, உதிர்த்து சேர்த்துருங்க. இப்போ நம்ம அந்த கடலைப்பருப்பு, எள்ளு, அந்த பேஸ்ட் ஊற்றிருக்கோம். பேஸ்ட் ஊற்றி நல்லா அந்த ஒரு ப வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் அதுக்குள்ளே நமக்கு ரெடி ஆயிரும். நமக்கு ஒரு பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி தயாராகிருச்சு. இந்த இடத்துல நம்ம நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தது எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி எத்தனை பேர் வீட்டில் இந்த கத்திரிக்காய் கிரேவி வைக்க போகிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.